இந்தியாவில் பல ஹாண்டடான பிளேஸ் இருந்தாலும் அதில் ஒன்று தான் இந்த குல்தாரா வில்லேஜ். சரியாக சொல்லணும்னாக்கா தீரன் அதிகாரம் படத்தில் கிளைமேக்ஸ் ஃபைட் சீனில் வர இடம் தான் அது. இந்த வில்லேஜில் 19ஆம் நூற்றாண்டின் தொடக்க காலத்தில் தான் இங்கே உள்ள மக்கள் எல்லாருமே காணா போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இது ராஜஸ்தான் ஸ்டேட்டில் ஜெய்சால்மருங்கிற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கிராமம் இருக்கும். இங்கே வாழ்ந்த மக்கள் எல்லாருமே பாலியிலிருந்து குடியேறிய மக்கள்னு சொல்கிறாங்க. 17ஆம் நூற்றாண்டின் தொடக்க காலத்தில் 400 குடும்பங்கள் இருந்ததாகவும் 1500க்கும் மேற்பட்ட மக்கள் வாழ்ந்து வந்தாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் 19ஆம் நூற்றாண்டின் இறுதி காலத்தில் 800 மக்கள் மட்டுமே வாழ்ந்து வந்ததாக சொல்கிறாங்க. இங்கே உள்ள மக்கள் எல்லாருமே வறட்சி, நீர் பற்றாக்குறை, பூகம்பம் பல காரணங்கள் இருந்தாலும் இங்கே ஆட்சி செய்த சலீம் சிங் என்ற ஒரு ஜவானோட கொடுமையான ஆட்சி தான் இவங்களெல்லாம் மற்ற இடத்திற்கு இடம்பெயர்ந்து செல்ல காரணம்னு இங்கே உள்ள மக்கள்லாம் சொல்கிறாங்க. அந்த கிராமத்தில் வசித்து வந்த பெண் மீது ஜவான் ஆசைப்பட்டதுனாலையும் அந்த பெண்ணை மறுநாள் காலையில் தன்னிடம் ஒப்படைக்குமாறு கிராமத்தில் சொல்லிட்டு போயிருக்காரு. ஆனால் அன்று இரவு அந்த கிராமத்து மக்கள் எல்லாருமே யாருக்கும் தெரியாமல் வேற ஒரு இடத்திற்கு இடம்பெயர்ந்திருக்காங்க. 2010இல் இந்த இடத்த ராஜஸ்தான் கவர்மெண்ட் டூரிஸ்ட் பிளேஸாக அறிவிச்சிருக்காங்க.